நான் மாற்றுகிறவராக இருக்கிறேன், உன் அக்கிரமத்தை நான் மாற்றுகிறவராக இருக்கிறேன் இப்படி சொன்ன ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்க. வாணா, உங்க கை தட்ட வாணா. ஆண்டவர் ஹல்லேலூயா. நீங்க எந்த பாருங்க, நீ புத்த மதம் எடுத்தா கூட சரி, புத்தர் தான் சொல்றாரு, ஆ, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் ஒரு காரியம் சொல்லுவார். நீ செஞ்ச வேணா உன் பின்னாடியே வரும். மற்ற மதங்கள் அதான் சொல்லுது, நீ பண்ண பாவத்திற்கு ஏழு ஏழு எத்தனை ஜென்மங்க நமக்கு அப்படி இருக்கா பைபிள்ல? எத்தனை முறை பிறக்க போறோம்? அன்றியும் ஆ வசனம் இருக்குது, அன்றியும்
ஒரே தரம் ஒரு முறை.
நியாய தீர்ப்பு அடைவதும் ஒரே தரம் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குது. அப்ப என்ன வாழ்க்கை? எங்க வீட்டுக்காரர் காக்காவா வருவாரு, நாயா வருவார், எங்க வீட்டாண்ட வந்து வாலாட்டி நிற்பாரு, பாரு இவர் சோறு கேட்குறாரு பாரு, எங்க பெரியம்மான்றது கா கா கான்னு சோறு வைக்கிறது. நீங்களாம் பார்த்துக்கிறீங்களா? கா கா கான்னு சோறு வச்சா ஒரு காக்கா பெரிய காக்கா, ஒரு காக்கா சின்ன காக்கா இருக்குது. பாரு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு பாரு, என்னையே பார்க்குற பாரு, என் சோறு எடுக்க மாட்டாரு பாரு. இதெல்லாம் என்னது? முட்டாள்தனம். ஏழு ஏழு ஜென்மம் கிடையாது, ஒரே ஒரு ஜென்மம். அன்றியும் பிறப்பதும் நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு ஒரே தரம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாழ்க்கை தான் நமக்கு. இந்த வாழ்க்கையில நாம உண்மையா இயேசு கிறிஸ்துவை நேசிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த சீயோனுக்குள்ளே அவருக்குள்ளே மகிமையாய் நம்ம காணப்படுவோம். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால நமக்கு பத்து பிறப்பு கிடையாது. அது மதங்கள் என்ன மதங்கள் சொன்னாலும் சரி, பைபிளை சொல்றதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா எதுக்குடா நான் ஏற்கனவே கிறிஸ்தவனா இருக்கிறதுனால நான் நீங்க நான் நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயில் இருப்பேன் நான். அப்படிப்பட்ட ஆள் நான். எல்லா கையிலையும் இயேசுக்குது. யாருக்கிட்ட இருக்குது? பிரான்சிஸ் சேவியரும் வச்சுங்கிறாரு, தோமாவும் வச்சிருக்கிறாரு, அப்புறம் யாரு? நிறைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவ கையில வச்சு குழந்தை கையில தூக்கி வச்சுக்கிறாங்க. அப்ப யார் அவர் இயேசு கிறிஸ்து எல்லாரும் தூக்கி வச்சிருக்கிறாங்களே? தூக்கி வைக்கிற தேவன் அல்ல, நம்மை தூக்கி சுமக்கிற தேவன் நம்முடைய தேவன். இல்லையா சொல்லுவோமா? சத்தியத்தை அறிஞ்ச பிறகுதான் கர்த்தர் மாதாவை கூட நான் ரொம்ப தெய்வீகமாக, அவன் மா-, மாதா உண்மையான தெய்வீகமான தாய். ஏன்னா உலகத்துல கடவுள் அவங்கள என்ன செஞ்சிட்டாரு? செலக்ட் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நாமும் தெய்வீகமானவர் தான், நம்மளை கர்த்தர் செலக்ட் பண்ணிக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த எண்ணம் எப்போ இருக்கும்? நான் எப்பவுமே இயேசுவின் பிள்ளை என்கிற எண்ணம் நமக்குள்ள காணப்பட்டால் ஜெபம் பண்ணாம எங்கேயும் போகவே மாட்டீங்க. ஜெபம் பண்ணாம என்ன செய்ய மாட்டீங்க? இருக்கவே உங்களால முடியாது.
இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்க மேல தாகமா இருக்கிறார். எப்போ என் புள்ள என்னை தேடும், எப்போ அதிகாலை வேளையில் எழுந்துக்கும், எப்பெல்லாம் என்னை கூப்பிடும், எப்பெல்லாம் என்னை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில வாக்கிங் போகும்போது கூட ஒருத்தர் கேட்பாரு, என்ன என்னப்பா நீங்க மட்டும் சைலண்டாக போய் நிற்கிறீங்களே பிரதர், பேசவே மாட்டீங்களேன்னு. நான் சொல்லுவேன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னா அவர் எதிர்க்க, நான் போகும்போது ஜெபம் பண்ண போறேங்கன்னு. அதுலேருந்து என்னை கண்டுக்கிறதில்லை அவர். நீங்க ஏன் கம்முன்னு போயினே இருக்கிறீங்கன்னாரு. இப்போ பேசும்போது ஒன்று நடக்க முடியாது. அப்படி நடக்கும்போது நான் ப்ரே பண்ண, உண்மையிலே ப்ரே பண்ணே போவேன், ஆண்டவரை தூச்சிக்கினே போவேன், ஆண்டவரை மையப்படுத்தினே போவேன். எத்தனை ரவுண்டு சுற்றணுமே நமக்கு தெரியவே தெரியாது. அது அந்த ஜெபம் பண்ண மாதிரி ஆகிடும். அல்லேலூயா சொல்லுவோமா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவ சமூகத்தில் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாதுகாப்பாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால வெறும் கிறிஸ்தவர்களாக மாறுவது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இயேசுவை சொன்னதுபடி நடப்பது தான் கஷ்டம். காந்திகிட்ட ஒருத்தர் வந்தாராம். ஒருத்தர் வந்து இவன் வந்து வெல்லம் சாப்பிட்டுக்கினே இருக்கிறான் குருஜி, இவனுக்கு ஏதாவது புத்தி சொல்லுங்கன்னாராம். போய் பத்து நாள் கழிச்சு வாடான்ட்டாராம் காந்தி. நடந்த உண்மைங்க. போய் பத்து நாள் கழிச்சு வான்னு சொல்லிட்டாராம். எதுக்குங்க பத்து நாள் கழிச்சு வர சொல்றீங்கன்னு அப்புறம் பத்து நாள் கழிச்சு கூப்பிட்டு வந்தாங்களாம். அவனை பார்த்து சொன்னான், டேய் இனிமேல் வெள்ளம்லாம் சாப்பிட்ட நீ அவ்வளோதான், நீ போடா அப்படின்ட்டாராம். அவன் வெல்லம் சாப்பிடவே இல்லையா. அப்போ கேட்டாங்களாம் ஒரு வார்த்தை, என்ன காந்தி நீங்கள் வந்து ஏன் பத்து நாள் கழிச்சு வர சொன்னா, அவனை விட வெல்லம் நான் அதிகமாக சாப்பிடுவேன்னாராம். அவனை விட டெய்லி வெல்லம் அதிகமாக சாப்பிடுவேன், முதல்ல நான் நிறுத்தணும், நான் நிறுத்தினா தான் அவனுக்கு என்ன செய்ய முடியும், கமெண்ட் பண்ண முடியும். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் முதலாவது என்ன செய்யுங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். சகோதரி கார்த்திகா அவர்கள் வந்து நம்மத்தில் சரியாக நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கர்த்தர் அதுக்குள்ளே என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்லிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி வர இருப்போமா?